TNPSC 150 days நம்ம பிளான் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி டே 3ங்க. டே 3க்கான நோட்ஸ் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, எல்லோரும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் உங்கள் மேலே கான்ஃபிடென்ட்டாக நம்பிக்கை வச்சுக்கிறீங்களா இல்லையா, நான் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுக்கிறேன். 150 டேஸ் தரமாக சம்பவம் செய்ய போகிறோம், ஓகேங்களா? இதற்கான டெஸ்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், மறக்காமல் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். சப்போஸ் வாட்ஸ்அப் குரூப், டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலினா மறக்காமல் அதே லிங்க்கு கீழே இருக்குங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது, லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் எவ்ரிடே வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு அங்கே சென்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ரிமைண்டராக இருக்குது, ஓகேங்களா? இல்லைன்னா நீங்களே டெய்லி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 6 to 6:30 வரைக்கும் நம்ம சேனலில் எவ்ரிடே ஒரு வீடியோ கம்பல்சரி அப்லோட் ஆகுங்க. சண்டே மட்டும் உங்களுக்கு ஃபுல் அந்த வீக் ஃபுல்லாக படித்த ரிவிஷனுக்காக விட்ருப்போம், ஓகேங்களா? இது மாதிரி எவ்ரிடே நீங்களே ஒரு ரொட்டீன் ஒர்க் மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ராப்பராக பண்ணுவீங்க, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு ஆன்ஸ் உங்களோட ஸ்கோர் வருங்க. உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ ஓரளவுக்கு மார்க் எடுத்தீங்கனாலும் போக போக நம்ம பெஸ்ட்டை எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணுவோங்க. எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. மறக்காமல் டெஸ்ட்டை அட்டன் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் டெஸ்ட்டை அட்டன் பண்ணீங்க. இதுதான் எனக்கு நீங்கள் நான் இவ்வளோ எஃபெக்ட் போட்டு நாங்கள் பண்ணுறோன்னா நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற ரிவார்ட்ஸ் இதுதாங்க. எல்லாருமே பெஸ்ட்டாக டெஸ்ட்டை அட்டன் பண்ணீங்க, அது போதுங்க. ப்ளஸ் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அது எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளோட 150 டேஸ் கரெக்டாக பிளான் படி பர்ஃபெக்டாக எந்தளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணணுமோ அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணுவேங்க. இப்போதைக்கு போகும்போது கொஞ்சம் டாபிக் நான் ஸ்லோவாக தான் கொண்டு போகிறேன், போக போக ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எனக்கு கொடுத்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னுமே நம்ம அதிக டாபிக் கொடுத்தோம்னா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் ஸ்லோவாக போவோம், ஸ்லோவாக போயிட்டு ஸ்பீடாக போயிடலாம், ஓகேங்களா? அதனால் கவலைப்படாதீங்க. நான் என்னோடய பிளான் படி 150 டேஸ் தரமாக சம்பவம் செஞ்சுருவோம். ப்ளஸ் எல்லா டாப்பிக்கையும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே A to Z எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம் வித் கரண்ட் அஃபேர்ஸோட, ஓகேங்களா? மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க.